அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ கிளிக் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோவில் நம்ம ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃபைவ் ஜி மொபைல் தான் பட் கேமரா டிஸ்பிளே கேமிங் பர்ஃபாமன்ஸ் அண்டு சார்ஜிங் பேட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்க மாதிரியான ஃபைவ் ஜி மொபைல்ஸை பார்க்க போகிறோம் ஸோ உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் வாங்கிக்கலாம் உதாரணத்துக்கு ஒரு மொபைலில் கேமிங் பெஸ்ட்டாக இருக்கும் ஒரு மொபைலில் கேமரா பெஸ்ட்டாக இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து நீங்கள் வாங்குறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னா மட்டும்தான் நான் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும் டைம் வேஸ்ட் பண்ண தேவை இப்போ நம்ம லெஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸ வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுன்ஸ்மெண்ட் வேணும்னு நினைக்கிறோம் ஒரு பத்து செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தரப்போகிறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடவுலையோ இல்லை வீடியோட இறுதியிலோ நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் நைன் லைட் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே மோட்டர் தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் எல்சி பேனல் தான் நைன்ட்டி ஹேர்ட்ஸ் ஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க எயிட் ஃபார்ட்டி யூனிட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் கொஞ்சம் நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனோட இன்னும் மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமெண்ட் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஓரளவுக்கு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி பத்தாயிரம் மண்ட் டூ ஸ்கோர்ஸ் பக்கமாக வருது அண்ட் இஎம்எம்சி ஸ்டோரேஜ் தான் கொடுத்துருக்காங்க இவம் இஎம்எம்சி ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு ஸோ இதுவும் ஒரு சின்ன நெகட்டிவ் தான் எட்டு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க இது ஒரு சின்ன பாசிட்டிவ் ஃபைவ் தௌசண்ட் எம்எஸ் பேட்டரி ஃபிஃப்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்ன்னு வரையில ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா சட்டாக தந்திருக்காங்க பிரைமரி கேமராவோட பெர்ஃபார்மென்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டென் வீடியோ தேர்ட்டி ஃபைஸ் இங்கேயும் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஐபிட் எஸ்இஸ்லாட் தந்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடேஜாகி தந்திருக்காங்க பட் எஸ்டி கார்ட்ஸ் பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இல்லை மக்களே ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக தான் பேஸ்ட் ஆப்ஷனாக கொடுக்கறாங்க பத்தாயிரத்தி ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் இதனோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எதுவுமே பெரிய பாசிட்டிவாக நம்மளால சொல்ல முடியல எல்லாமே ஒரு லுக் ஆவரேஜ் தான் இருக்கு ஜஸ்ட் சொல்லணும்னா இதனோடய பர்ஃபாமன்ஸை சொல்லலாம் பேட்டரியோ சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ன்னு வரும்போது ஆங்கிள் சப்போர்ட் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் பெருசாக பார்க்கல ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரியான மொபைல்ஸ் தான் கிடைக்கும் இல்லை பெட்டரான மொபைலில் நீங்கள் வரக்கூடிய மொபைலை பார்க்கலாம் அண்ட் இந்த மொபைல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஐக்கோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மி ஏ ஃபோர் தான் இந்த மொபைலில் நமக்கு ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும்தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ்எல்சி பேனல் தான் நூற்றி இருபது ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இரநூத்தி நாற்பது ஹர்ட்ஸ் டச் சாப்ளிங் ரேட்டும் இருக்குது ஆறுநூறு யூனிட் ஸ்பீட் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அவுடோரில் விசிபிலிட்டின்னு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் வாட்டர் ட்ராப்னாச்சு தான் கொடுத்துருக்காங்க இது ஒரு பெரிய நெகட்டிவ் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் எஸ் ஜென் டூ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க டே டு டே எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அண்ட் ஹெவி கேம்ஸ்னால் இதில் நம்மளால் ப்ளே பண்ணிக்க முடியாது மீடியம் கேம்ஸ் கேஷுவல் கேம்ஸ் அதுக்கு எல்லாமே ஓகேவா இருக்கும் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்திருக்காங்க எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரம் டைப் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தந்து ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க இப்போதைக்கு ஸ்டாண்ட் அல்வன் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது அதாவது ஜியோ மட்டும் தான் இப்போதைக்கு நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும் ஃபைவ் ஜி பொறுத்த வரைக்கும் ஏர்டெல் எப்போ ஸ்டாண்ட் அலோன் பேண்ட் ரோல் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும் தான் ஏர்டெல் ஃபைவ் ஜி சப்போர்ட் ஆகும் இது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் மக்களே அண்ட் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜர் பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க பட் எயிட்டின் வாட் மட்டும்தான் சப்போர்ட் இருக்குது அண்ட் கேமராஸ்னு பார்க்க இல்லை ஐம்பது மெகா பிக்சல் ப்ளஸ் ரெண்டு மெகா பிக்சல் டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க டென் இடி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஓகே லெவலில் இருந்தது அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் நான் பார்க்குறேன் டென் இடி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக வச்சதால எதாவது காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னு தோணி இவங்களுக்கு செல்ஃபி கேமரா தான் கண்டில் பட்டுருக்கு ஸோ செல்ஃபி கேமராவே இங்கே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க டெடிகேட் எஸ்டி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளஸ்டரும் கிடையாது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் கிடையாது அண்ட் ஓவராலாக இதனோட சிக்ஸ் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வேறு நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ என்ன சேல் பண்ணிகிட்ருக்காங்க ஆஃபரில் ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா நல்லாயிருக்கு பேட்ரி நல்லா இருக்கு மெயின் கேமரா நல்லாயிருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அண்ட் ஏர்டெல் ஃபைவ் ஜி இப்போதைக்கு சப்போர்ட் இல்லை அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் இருக்குது ஸோ இந்த மூணு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் இருக்குது ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபெஸ்ட்ரேட் கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி பேனல் இங்கே ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் ரேட் இருக்கிறது பாசிட்டிவாக இருந்தாலும் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அன்ட்ரு டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் அண்ட் த்ரீ இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவோன்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் மட்டுமே கொடுத்தது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க கைஸ் அண்ட் ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது டென் வீடியோ நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட இருந்ததுன்னு சொல்லலாம் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம் எங்க அட்லீஸ்ட் வைடாங்கல் கொடுத்துருக்கலாம் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது அண்ட் மற்றபடி எக்ஸ்ட்ராஸ் வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க இது கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட் பதினோராயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ரீசெண்டாக என்ன பிரைசிங்ல சேல் பண்ணிட்டு அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸா பார்க்குறது இதனோட பர்ஃபாமன்ஸை சொல்லலாம் பேட்டரிய சொல்லலாம் மோட்டோட க்ளீனான யூவையோ சொல்லலாம் அண்ட் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரையில் வைடாங்கிள் இல்லை ஃபோர் கே இல்லை ஜி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃபர் சேர்க்கருக்கு ஃபைவ் ஃபிஃப்டி நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோடு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அண்ட் பர்ஃபாமன்ஸ்னு வரையில் இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஆக்சிலரேட்டட் எடிஷன் அப்படின்ற ஒரு பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸை கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் அண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வருது மக்களே ரெண்டு வருஷம் அண்ட்ரேட் அப்படின்னு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க அண்டு பேட்டரின்னு வரையில் ஃபைவ் தௌசண்ட் எம் தேர்ட்டி எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோடு இருக்குது அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே ஒரு நல்லாவே இருந்தது அண்ட் டென் எடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் வரைக்கும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க டென் எடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே மெகா பிக்சல் கம்மியாக இருந்தாலும் செல்ஃபியோட அவுட் புட் குறை சொல்லும் வகையில் இல்லை அண்டு அதுக்கு அதுக்கடுத்தபடி எக்ஸ்ட்ரா ஃபீசஸ்ஸும் வரையில் ஹைப்ரிட் எஸ்வி ஆட் சப்போர்ட் தந்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர்ஸ் சப்போர்ட்டும் இருக்குது பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரேன் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் ப்ரைஸிங் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகியிருக்கு என்ன சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம் அண்டு ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸுமே ரீசென்ட்டாக இருந்தது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு சொல்லும்போது ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை ரீசன்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் இருக்குது தௌசண்ட் நிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்டு பர்ஃபாமன்ஸ்னு வரும்போது இங்கே யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்டு பதினாலோட கொடுத்துருக்காங்க அன்ட் டூ ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லியிருக்காங்க இவ்வோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்போட இருக்குது பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக பர்ஃபாமன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டூஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க நீங்க எயிட் மெகாபிக்சல் ஒயிட் ஆங்கிள் கொடுத்தது ஒரு மாசான மூவ் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கறது உண்மையிலே பாராட்டத்துக்கு விஷயம் தான் பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாகவும் இருந்தது அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் மற்ற மொபைல்ஸ் எல்லாமே மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வைடாங்கிள் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் ஹைப்ரிட் சிஸ்லாட் ஸ்டுடியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க அண்ட் ஓவராக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பேண்ட்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போது ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவோ சொல்லலாம் கேமராஸை சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூவையே சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு விஷயம் இங்கே எதுவுமே இல்லை மக்களே பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசா கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை பட் அது ஒரு சின்ன குறையா நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம் பிஃபோர் பர்ச்சேசிங் ப்ளீஸ் செக் ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கவ் இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்துருலாம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் ஒரு கண்ட் பண்ண போறேன் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜன் அஞ்சு மாதம் ரெவனூல ஐம்பெண்ட் ரெவனியூ எடுத்து அந்த எல்லாமே ரெவனூலி பர்ச்சேஸ் பண்ணி நான் விவ இறுதி தரப்போம் அப்போது ரீச் வரும் அப்படின்னு பாக்கிறதுக்காக ஸோ அஞ்சு வருஷம் ஆகும் போது ஒரு லட்சம் கூட வரல ஸோ சில்வ்வளே பட்டன்க்காக தான் இந்த நான் கண்ட் பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக்ஸ்கிரைபர் சற்று பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அண்ட் அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருக்கேன் நீங்கள் இந்த பார்ட்டிசிபேட் பண்ணி